ஹாய், எக்ஸாம்லாம் முடிஞ்சு ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. எங்கள் வீட்டை சின்ராசை கையில் பிடிக்க முடியலை. நேற்று சார் ஏதாவது சாப்பிட செஞ்சு கொடுங்க வீட்டிலையே அப்படின்னு கேட்டார். அப்போ தான் இந்த வீடியோ பார்த்தேன்னா கோதுமை நூடுல்ஸு சரி செஞ்சு தரலாமே அப்படின்னு களத்தில் இறங்கியாச்சு. இப்போ எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாமா? கோதுமை மாவை நல்லா தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிட்டு இந்த இடியாப்பம் உரல்ல இந்த மூணு கண்ணு இருக்கும்ல, அதில் போட்டு பிழிஞ்சு எடுத்தால் அந்த நூடுல்ஸ் ஷேஃப்க்கு வரும். என்னால் அமுக்கமே முடியலை, சுத்தமாக வரலை. அப்புறம் நமக்கு தான் கொஞ்சம் அறிவு எக்ஸ்ட்ரா ஆச்சு. என்ன பண்ணிட்டேன், சப்பாத்தி மாட்டி தேய்ச்சி குட்டி குட்டியாக கோடு போட்டு நூடுல்ஸ் சேஃபுக்கு கொண்டு வந்துட்டேன். எப்படியும் அதை அவங்க நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷம் உப்பும் எண்ணெயும் ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட்டு கொஞ்சோண்டு பச்சை தண்ணி ஊற்றி அலசி வடித்து எடுத்துட்டா நூடுல்ஸ் ரெடி. அப்புறம் ஒரு சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, வருமோ வராதோன்ற சந்தேகத்தில் இவ்வளோ தான் காய் போட்டேன். நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், கரம் மசால் கொஞ்சம், சிக்கன் மசால் கொஞ்சம், உப்பு கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டு வதக்கி விட்டு கொஞ்சம் டொமேட்டோ சாஸ், கொஞ்சம் சோயா சாஸ் போட்டு வதக்கிட்டு இந்த வடித்து வச்ச நூடுல்ஸை எடுத்து கொட்டி நல்லா கிளறினோம்னா கோதுமை நூடுல்ஸ் ரெடி. இது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.